எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு விமர்சிக்கலாம் வாங்க பகுதியில நம்ம பேச எடுத்திருக்க டாபிக் தைரியமாக இருப்பது எப்படி? How to be bold. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமுங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, நல்ல ரிச் குவாலிஃபிகேஷனாக இருந்தா கூட ஒரு இன்டர்வியூ டைம்லயும் சரி, தன்னை பத்தி வெளிப்படுத்திக்கக்கூடிய வேண்டிய இடத்துலயும் சரி, கரெக்டான டைம்ல வெளிப்படுத்த தவறுறாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா, அவங்களோட செல்ஃப் confident லெவல் ரொம்ப ரொம்ப லோவா இருக்கிறது தான் காரணம். இந்த செல்ஃப் confident லோவா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, ஒரு தயக்க உணர்வோட தனக்கு எதுவுமே தெரியாதோ, இல்ல தனக்கு தெரிஞ்சதை வெளிப்படுத்தினா தன்னை எல்லாம் கேலி பேசுவாங்களோ, நம்மளை பத்தி நெகட்டிவ் ரிமார்க்ஸ் கொடுத்துருவாங்களோன்னு சொல்லிட்டு இப்படியே தயங்கி தயங்கி தடுமாறி போயிடுறாங்க. இதனால அவங்களோட டேலண்ட் வந்து ரொம்ப அதிகமா இருந்தா கூட வெளிப்படுத்தக்கூடிய இடத்துல அவங்க பண்ணாததால அவங்க வாழ்க்கையிலேயே முன்னேறி போறதுக்கு ரொம்ப தடையா இருக்கு. இதனாலதான் நம்ம இன்னைக்கு எடுத்திருக்க டாபிக் பார்த்தீங்கன்னா, எப்படி தைரியமா இருக்கிறது, எந்த விஷயம் நடந்தாலும் எப்படி அதை ஃபேஸ் பண்றது அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். How to be bold. இந்த டாபிக் வந்து சின்ன பசங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே மேட்ச் ஆகுங்க. கல்யாண ஸ்டேஜில் இருக்கவங்களும் சரி, இல்லை நீங்க ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய லெவல்ல இருந்தாலும் சரி, இல்லை காலேஜ் படிக்க போற ஸ்டூடெண்டா இருந்தாலும் சரி, இல்லை ஸ்கூல் கோயிங் ஸ்டூடெண்டா இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே how to be bold அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான டாபிக். நம்மளோட மனதுல இருக்கக்கூடிய என்ன ஓட்டத்தையும் சரி, டேலண்ட்டையும் சரி வெளிக்கொண்டு வரணும் அப்படின்னா, நமக்கு நம்மளுடைய உணர்வுகளை வந்து வெளிப்படுத்துறதுக்கு தேவையான boldness வேணுங்க. சும்மா நான் வந்துட்டு வெளிப்படையா வந்துட்டு பேசாம மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருந்தோம்னா, ஒரு காலத்துல இந்த ரைட்டர்ஸ் மாதிரி இருக்கிறவங்க வந்து வெளிப்படுத்தி கொண்டுட்டு இருந்தாங்க. ஆனா அது வந்து பீப்புளை போய் ரீச் பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப டைம் எடுத்துச்சு. நீங்க உங்களோட டேலண்ட்டை வெளிக்கொண்டு வரணும் அப்படின்னா அதுக்கு நிறைய சோர்சஸ் இருக்குங்க. வெளிப்படையா நீங்க போல்டா அவங்கள பத்தி நீங்க வெளிக்கொண்டு வரும்போது தான் உங்களோட டேலண்ட் வந்து ஈஸியா வெளியில தெரிய வரும். ஸோ அதுக்கு என்னென்ன ஸ்டெப்ஸ் இருக்கு, எப்படி நீங்க வந்து பிரச்சனை வந்துச்சுன்னா அதை வந்து நீங்க சால்வ் பண்றது, உங்களோட செல்ஃப் confident லெவலை எப்படி இம்ப்ரூவ் பண்ணிக்கிறது அப்படின்றதெல்லாம் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். தைரியமாக இருப்பது எப்படி, அதாவது how to be bold. இதுக்கு முதல் ஸ்டெப்பை என்ன பண்ணணும்னா, ஆக்டிங் போல்டுங்க. நான் ரொம்ப தைரியமா இருக்கிறேன் அப்படின்னு நடிங்க, நடிக்க கத்துக்கோங்க. ஏன்னா சில இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நடிக்கிறது தான் உண்மை அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நிறைய பேருக்கு ஒர்க் அவுட் ஆகும். So acting bold. உங்களுக்கு சில விஷயம் வந்து தெரியலன்னு வச்சுங்களேன், ஒரு ஆக்ஷன் எடுக்க உங்களுக்கு தெரியல அப்படின்னா உடனே நீங்க என்ன பண்ணுங்கன்னா யோசிச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. என்ன செய்யணும்னு தெரியல, இப்படி போனா இங்கே இடிக்குது, அப்படி போனா இப்படி இடிக்குது, இந்த டைமுக்கு போனா இந்த பஸ்ஸை பிடிக்க முடியல, அதுவே நான் ட்ரெயின்ல போனா இவ்வளவு நிமிஷம் எடுக்குது, என்ன செய்யலாம் அப்படின்னு ஹெசிடேட் பண்ணிக்கிட்டே இருக்காதீங்க. ஒரு விஷயம் நீங்க ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னா தடால் புடால் நீங்க எடுத்தா கூட பரவாயில்ல, ஆனா தயக்கத்தை காட்டாதீங்க.
ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். நீங்க போல்டா இருக்கிற மாதிரி காட்டிக்கணும். கீழே விழுந்தா கூட மண்ணு ஒட்டலன்னு சொல்லுவாங்க பாருங்க, அதே மாதிரி தான். நீங்க அடுத்த நாள் வேலையே போயிடுச்சுன்னா கூட அடுத்தது என்ன செய்யணும்னு ஏஞ்சிட்டு அடுத்ததுக்கு ஓடுறதுக்கு ரெடி ஆகணும். இப்படி இருக்கிற குணத்தை தான் நம்ம ஃபர்ஸ்ட் வளர்த்துக்கணும். அதாவது ஆக்டிங் bold. ஏன்னா எனக்கு வந்துட்டு ஸ்டாப் ஹெசிடேட்டிங், நீங்க தயக்கத்தை காட்டாதீங்க. ரெண்டாவது விஷயம், நீங்க முக்கியமான விஷயமாவே கருத வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, எக்ஸ்பெக்ட் the unexpected. எனக்கு எல்லாம் கரெக்டாக நடந்துரும், எனக்கு எல்லாம் கரெக்டாக செஞ்சிரும், காலையில பஸ்ஸு டைமுக்கு வந்துரும், காலையில கரெக்டான டைமுக்கு இன்டர்வியூ போயிடுவேன் இப்படின்னு நீங்க எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா, சப்போஸ் நடக்கல அப்படின்னு வச்சுங்களேன், அதுவே உங்களுக்கு பெரிய ஸ்ட்ரெஸ்ஸாக கொண்டு வந்துரும். ஸோ எப்பயுமே வந்து எக்ஸ்பெக்ட் the unexpected, அதுக்கேற்ற மாதிரி நீங்க உங்களை ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு போயிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு பயங்கர bold இந்த கேர்ள் அப்படின்னு சொல்ற மாதிரியும், இல்ல அந்த பையன் பாரு நேத்தி தான் அவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்துச்சு, இன்னைக்கு பாரு காலையில எந்திரிச்சிட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிட்டான் பாரு அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கும். இது ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா, எப்பயுமே தயக்கத்தை காமிச்சிட்டு எல்லாரும் ஓடக்கூடிய ஒரே வழியில ஓடிட்டு இருக்காதீங்க. கொஞ்சம் உங்களை வித்தியாசப்படுத்தி காட்டுங்க. எல்லாருமே காலையில 7 மணிக்கு எழுந்திரிச்சிட்டு 9 மணி வரைக்கும் வந்துட்டு இந்த வேலை செய்யறாங்க அப்படின்னு வச்சுங்களேன், நீங்க இதை வந்து கொஞ்சம் மாத்திட்டு நான் ஏன் இப்படி செய்யக்கூடாது அப்படின்னு சம்திங் நியூவா நீங்க ட்ரை பண்ணுங்க. எல்லாரும் செஞ்சுட்டு இருக்கிறது +2 வரைக்கும் படிக்கணும், அப்புறம் காலேஜ் போகணும், காலேஜ்ல எல்லாரும் இதுதான் படிக்கிறாங்க அதெல்லாம் நானும் படிக்கிறேன்னு மத்தவங்க ஓடக்கூடிய அதே வழியில ஓடுனீங்கன்னா உங்களுடைய தனித்தன்மை வெளியில படாமையே போயிடும். உங்க தனித்தன்மையை நீங்க வெளிப்படுத்தணும் அப்படின்னா நீங்க தைரியமா இருக்கிற மாதிரி இருக்கணும். அதுக்கு முக்கியமான வழி நீங்க உங்களை வெளிப்படுத்திக்கணுங்க. அதுக்கு ஃபர்ஸ்ட் do something unexpected. எல்லாரும் செய்யக்கூடிய ஒரே விஷயத்தையே செஞ்சுக்கிட்டே இருக்காதீங்க. கொஞ்சம் வித்தியாசமா திங்க் பண்ணுங்க, எப்படி அந்த விஷயத்த செய்யலாம் அப்படின்னு. அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா, நீங்க யாரு அப்படின்னு முதல்ல டிஸ்கவர் பண்ண ஆரம்பிங்க. நீங்க யாரு, நீங்க எப்படி பேசிட்டு இருக்கீங்க, எந்த மாதிரி விஷயத்துல உங்களுக்கு அதிகமா இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னு உங்களை பத்தி தெளிவான ஒரு ஒப்பீனியனுக்கு வாங்க. அப்படி வந்தாதான் நீங்க உங்களை வந்து போல்டா வெளிப்படுத்த முடியும். உங்களுக்குள்ள என்ன ஃபீலிங்ஸ் இருக்கு, என்ன மாதிரி ஆளுன்னு நீங்க உங்களையே அனலைஸ் பண்ணாத பட்சத்துல நீங்க வந்து தைரியம் அப்படின்னு வெளியில காட்டுறதுல எந்த அர்த்தமும் கிடையாது. என்ன என்ன விஷயம் உங்களுக்கு தெரியுது, எந்த விஷயம் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குது, எந்த விஷயம் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்குது அப்படின்றத ஃபர்ஸ்ட் நீங்க டிஸ்கவர் பண்ணுங்க. நீங்க ரீடிஸ்கவர் உங்களை பத்தி பண்ணா மட்டும்தான் எந்த விஷயம் நடந்தாலும் அதை ஆனஸ்டா எப்படி அணுகிறது அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். அடுத்த விஷயம், ஆல்ரெடி நீங்க வந்துட்டு போல்டா இருக்கிற மாதிரி ஆக்டிங் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க, எல்லா விஷயமும் உங்களுக்கு ஈஸியா நடந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு எஃபெக்ட் கொடுத்துட்டீங்க, எதுவுமே உங்களுக்கு கஷ்டப்படுத்தாது அப்படின்னு சொல்லியாச்சு.
நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ உங்க கூட இருக்கிற ஒருத்தருக்கு ஒரு ப்ராப்ளம் நடக்குதுன்னு வச்சுங்களேன். அப்ப டக்குன்னு என்ன பண்ணலாம்னா, இமேஜின் பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி இன்கேஸ் எனக்கு வந்துச்சுன்னா, நான் எப்படி ஹேண்டில் பண்ணியிருப்பேன்? என்னோட தைரிய குணத்தை நான் எப்படி காமிச்சிருப்பேன்? அப்படின்னு நீங்க இமேஜின் பண்ணி பார்க்கலாம். இல்லாட்டினா பக்கத்துல இருக்கிற கேர்ளுக்கு இல்ல பக்கத்துல இருக்கிற ஒரு பாய்க்கு ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு, அவங்க தைரியமா அதை ஹேண்டில் பண்ணிட்டு வந்திருக்காங்க அப்படின்னா, அது எப்படி அவங்க தைரியமா ஹேண்டில் பண்ணாங்க அப்படின்னு அந்த விஷயத்த நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்படி பண்ணும்போது ஒரு பிரேவ் விஷயத்தையோ ஒரு டேரிங் விஷயத்தையோ நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கும் போது, போல்ட்னஸை பத்தி நிறைய விஷயம் நீங்க பண்ணும்போது, நீங்க உங்களை பத்தி கற்பனை பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காவே you are making yourself bold, acting bold. உங்களை நீங்களே தைரியமாக்கிட்டு வரீங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா, முக்கியமான விஷயமே போல்டா இருக்கிறதுக்கு முக்கியமான விஷயமே, சில பேர் வேற யாராவது ஒரு வேலை கொடுத்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், ஒரு 10 நிமிஷம் அந்த பேக்கை பிடிச்சிட்டு இங்கே நில்ல அந்த வந்துடுறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா, உங்களுக்கு 10 நிமிஷம் நிக்கிறதுக்கு பிடிக்கல அப்படின்னா, முன்னாடியே நீங்க நோ அப்படின்னு சொல்றதுக்கு பழகிக்கணுங்க. ஒரு விஷயம் உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா, நீங்க தைரியமா என்னால முடியாது, I am sorry அப்படின்னு சொல்லிடலாம். எப்ப நீங்க நோ சொல்றதுக்கு பழகிக்கிறீங்களோ அப்பயே நீங்க போல்டா ஆயிட்டீங்க அப்படின்னு அர்த்தம். I don't want to say no அப்படின்னா தயக்க உணர்வு அதிகமாகும். அப்போ உங்களோட boldness குறைஞ்சு போயிடும். ஸோ எந்த விஷயத்துக்கு நோ சொல்லணும், எதுக்கு நோ சொல்லக்கூடாது அப்படின்றத கிளாரிஃபை பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி நோ சொல்றதுக்கு பழகிக்கோங்க. ஸோ நீங்கள் அது இல்லாமல் ஆக்டிங் bold அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் ரொம்ப போல்டாக இருக்கிற மாதிரி ஒரு ஆளை நீங்கள் கொண்டு வந்து உங்களை காட்ட போறீங்க அப்படின்னா, நாளைக்கு என்ன செய்ய போறீங்க, இன்னைக்கு என்ன பிளான், நாளைக்கு என்ன பிளான் அப்படின்னு முன்னாடியே ஒரு பிளான் போட்டு வச்சுக்கோங்க. இன்கேஸ் யாராவது உங்களை மிஸ்யூஸ் பண்ற மாதிரி, நாளைக்கு சும்மா தானே இருக்கீங்க வா அப்படின்லாம் கேட்டாங்கன்னா, நீங்க உங்களோட பிளானை பத்தி நீங்க சொன்னீங்கன்னாவே போதும். ஐயோ அவங்க பெரிய ஜீனியஸ், அவங்க நிறைய பிளான் வச்சிருக்காங்க, அவங்களுக்கு நிறைய செட்டிங்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களை பத்தி மதிப்போட அவங்க விலகி போயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்களே உங்களோட பிளான்ஸை போட்டு அதை நீங்க ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா, so you will look like acting bold. நீங்க போல்டா இருக்கிற மாதிரி, தைரியமா இருக்கிற மாதிரி மற்றவங்களுக்கு தெரிய ஆரம்பிப்பீங்க. ஸோ இதெல்லாம் தான் பேசிக் மெத்தட் எப்படி உங்களை தைரியப்படுத்திக்கிறது அப்படின்னு. செகண்ட், இப்போ இது வரைக்கும் நீங்க பண்ணது எல்லாம் உருவாக்குன விஷயம், உங்களை நீங்களே உருவாக்கிக்கிட்ட விஷயம். ஸோ இப்போ அடுத்தது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களை நீங்க கரெக்டாக உருவாக்கி கொண்டு வந்துட்டீங்க. அடுத்தது உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். ஓகே, bold ஆக்கிக்கிட்டீங்க. bold ஆக்குனதுக்கப்புறம் என்ன பண்ணணும்?
உங்களோட கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியில வரத்துக்கு எதிர்பாருங்க. நிறைய பேர் வந்து தயங்கி இருக்கிறதுக்கும் தைரியமா தன்னை வெளிப்படுத்தாம இருக்கிறதுக்கும் முதல் காரணம் தன்னோட கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியில வராம இருக்கிறது தான். ஒரு கம்ஃபர்ட் ஜோன் கிரியேட் பண்ற வரைக்கும் பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து அதுக்காக மெனக்கெட்டு பண்ணிட்டு இருப்பாங்க. ஒன்ஸ் ஒரு கம்ஃபர்ட் ஜோன் வர மாதிரி அவங்க ஃபீல் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதோட நிறுத்திப்பாங்க. அதுக்கு அடுத்தது நெக்ஸ்ட் என்ன லெவல் அப்படின்றது யோசிக்க கூட மாட்டாங்க.
உண்மையிலேயே உங்களுக்கு தைரியம் வளரணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களோட கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியில வரணும். பிரச்சனையை எதிர்கொள்ள ஆரம்பிக்கணும். எப்பயும் பிரச்சனை நீங்க எதிர்பார்க்கறதுக்கு தயக்கம் இல்லாம வரீங்களோ, எதிர்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்துக்கு வரீங்களோ, அப்பதான் உங்களுக்கு தைரியம் அப்படின்ற ஒரு நிலையை உருவாகும். மூணாவது பாத்தீங்கன்னா, நீங்க உங்களுக்கு ஏற்கனவே நடந்திருந்த பயம் ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களையோ, இல்ல நான் சரியா செய்யல அப்படின்னு உங்களுக்கு விமர்சனம் நெகட்டிவா வந்த விஷயத்தையோ நீங்க பார்த்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களோட தைரியம் அப்படின்ற லெவல் பாத்தீங்கன்னா 0 லெவலுக்கு போயிடுங்க. எப்பயுமே உங்களோட குணத்தை நீங்க அப்ரிஷியேட் பண்ண ஆரம்பிக்கணும். என்னால பண்ண முடியும், 4 தடவை நான் தப்பு பண்றேன் அப்படின்னா 4 தடவை தப்பு பண்ணதுக்கு அப்புறம் 5வது தடவை நான் எப்படியும் கரெக்டா பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட இம்பர்ஃபெக்ஷனா நீங்க பண்ற விஷயத்தையே அப்ரிஷியேட் மோடுல நீங்க மாத்தி கொண்டு வரணும். இப்படி நீங்க கொண்டு வரும்போது பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா தைரிய உணர்வு உங்களுக்கு அதிகமாகும். அதை விட்டுட்டு போன வருஷம் நான் இப்படி பண்ணேன், அதுக்கு மின் வருஷம் இப்படி பண்ணேன், எனக்கு நடக்கிறதெல்லாம் இப்படித்தான் நடக்கும் அப்படின்னு நீங்க பேசிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அடுத்த ஸ்டெப் உங்களோட வளர்ச்சியோட ஸ்டெப்பு பாத்தீங்கன்னா எல்லாமே போயிடுங்க. கண்டிப்பா உங்களோட வளர்ச்சியோட அடுத்த நிலைமைக்கு கொண்டு போகணும் அப்படின்னா உங்களை நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். எந்தெந்த விஷயம் உங்களுக்கு நல்ல பாசிட்டிவா வருது, எந்த விஷயத்துல நீங்க இம்ப்ரூவ் ஆகணும் அப்படின்றத பார்த்துட்டு அந்த இம்பர்ஃபெக்ஷன் விஷயத்துல இருந்து எப்படி பர்ஃபெக்ஷனா ஆக்குறதுன்னு சொல்லிட்டு அடுத்த லெவலுக்கு போக ஆரம்பிக்கணும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நிறைய சாய்ஸஸ் இருக்குன்னு வச்சுங்களேன். இதுதான் இப்ப இருக்கிறதுல ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஈவன் ஒரு சாப்பாடு நம்ம வந்து ஆர்டர் பண்ண எடுத்தா கூட என்ன சாப்பாடு ஆர்டர் பண்றதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா மெனு லிஸ்ட்டை எல்லாம் படிச்சு முடிக்கிறதுக்காட்டியுமே போதும் போதும்னு ஆயிடும். அப்புறம் பாத்தீங்கன்னா வழக்கம் போல எப்பயும் போல சாதாரணமா ஒரு தோசையை வாங்கி சாப்பிட்டுட்டு வந்துருவோம். அதே மாதிரி தாங்க துணி கடைக்கு போனா கூட ஏகப்பட்ட டிசைன்ஸை பார்த்து கடைசியில முன்னாடி என்ன எடுத்தோமோ அதே ஆல்மோஸ்ட் சேம் கலர்ல சேம் டிசைன்ல ஒரு ட்ரெஸ் எடுத்துட்டு வந்துரும். இதனாலதான் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா சாய்ஸஸ் வந்து குறைச்சிக்கணும். என்ன வந்து நீ வெளிப்படுத்த போறோம், நம்ம வந்து நம்மளோட உணர்வை வெளிப்படுத்த போறோம்ன்றது கன்ஃபார்மா கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா உங்களோட சாய்ஸஸை முதல்ல ஃபில்டர் பண்ணிட்டே வந்துடணுங்க. நிறைய சாய்ஸஸ் வச்சுக்க கூடாது. நிறைய சாய்ஸ் வந்தாதான் உங்களுக்கு கன்ஃபியூஷன் ஸ்டேட் வரும். ஸோ நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா சாய்ஸஸை குறைச்சிக்கிட்டே வந்துடணும். 2 or 3 மட்டும் சாய்ஸஸ் வச்சுக்கணும். அப்படி வரும்போது போல்டா உங்களோட பாயிண்ட்ஸை நீங்க வெளியில எக்ஸ்பிரஸ் பண்ண முடியும். எனக்கு இந்த பாயிண்ட்ஸ் எடுத்தோம்னா என்ன என்ன பாசிட்டிவ், இந்த பாயிண்ட்ஸ் நான் படி போனோம்னா இந்த டெசிஷன் மூலியமா போனா எனக்கு என்னென்ன வரும் அப்படின்னு தைரியமா உங்களால பேச முடியும். ஸோ எந்த விஷயத்த எடுத்துக்கிட்டீங்கனாலும் சாய்ஸஸை வந்து டிக்ரீஸ் பண்ணுங்க, அதிகமா கொண்டு வராதீங்க. 2-3 ஆப்ஷன்ஸ் மட்டும் வச்சுக்கிட்டு பண்ணுங்க. அப்போ உங்களுக்கு கிளியரா போல்டா நீங்க என்ன சொல்ல வரீங்களோ அதை உங்களால ஈஸியா சொல்ல முடியும். ஈவன் ஹோட்டல்ல போயிட்டு நீங்க ஒரு விஷயம் ஆர்டர் பண்றீங்க அப்படின்னா கூட இந்த ஐட்டம் வேணுமா, இந்த ஐட்டம் வேணுமா, ஸோ 2 சாய்ஸஸ் மட்டும்தான். அப்படி நீங்க அந்த 2 சாய்ஸஸை ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம். இது மாதிரி எல்லா விஷயத்திலுமே நீங்க சாய்ஸஸ் ரெடியூஸ் பண்ணும்போது bold எஃபெக்டா ரொம்ப கிளியர் மைண்டா உங்களால எக்ஸ்பிரஸ் பண்ண முடியும்.
அடுத்த ஆப்ஷன், ஏதாவது நம்மளோட வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட விஷயங்கள் நமக்கு நடந்துட்டு இருக்குங்க. அதுல ஏகப்பட்ட ரிஸ்க் எடுக்கக்கூடிய விஷயம் நடந்துட்டு இருக்கு. இதனாலதான் நிறைய பேர் வந்து தயங்கி தயங்கி நான் போலாமா வேண்டாமா, செய்யலாமா வேண்டாமான்னு யோசிச்சுட்டே இருக்காங்க. நம்ம முன்னாடியே பார்த்தோம், கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியில வந்தாதான் நம்மளை ஒரு bold பர்சனா நம்ம வெளிப்படுத்திக்க முடியும். அப்படி ஒரு தைரியமான பர்சனை நான் வெளிப்படுத்தணும் அப்படின்னா நம்ம ரிஸ்க் எடுக்க தயங்கக்கூடாது. ரிஸ்க் எப்ப வந்து நமக்கு வரும் அப்படின்னா நிறைய சான்சஸ் வந்து நம்ம கிரியேட் பண்ணா மட்டும்தாங்க வரும். இப்ப இருக்கிற வேலையை விட்டுட்டு வேற ஒரு நல்ல வேலைக்கு நீங்க ட்ரை பண்ணும்போது தான் உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் கிடைக்கும். அதுல இருந்து தான் நீங்க அடுத்தது ட்ரை பண்ண முடியும். இருக்கிற வேலையிலேயே இருந்துட்டு ட்ரையே பண்ணல அப்படின்னா உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸே அதிகமா வராது. இதனாலதான் நீங்க ரிஸ்க் எடுக்கிறதுக்கு தயங்கக்கூடாதுங்க. எப்ப ரிஸ்க் எடுக்கிறதுக்கு ஓகேன்னு உங்களை நீங்க தயார்படுத்திக்கிறீங்களோ அப்பயே நீங்க போல்டான ஆளா மாறி போயிடுறீங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா கொஸ்டின்ஸ் கேட்கறது. இதுதாங்க ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம். உங்களோட தைரியமான ஒரு ஆளா நீங்க உருவகப்படுத்தணும் அப்படின்னா முதல்ல கொஸ்டின்ஸ் கேட்கணும். ஸ்கூல்ல இருந்தே ஆரம்பிக்கணும். எனக்கு புரியுதா புரியலையான்னு டீச்சர் கேட்கும் போது எஸ் ஆர் நோன்னு கூட நம்ம நிறைய பேர் வந்து சொல்றது கிடையாது. ஏன்னா நம்மளோட தயக்க நிலைமை. அப்ப எஸ்ன்னு சொல்றதும் நோன்னு சொல்றதும் அந்த ரெண்டு ஆப்ஷனுக்குள்ளேயே நம்ம ரிப்ளை கொடுக்கறது இல்லை. இதுக்காக எதுவுமே பயப்படாம எஸ் இல்ல நோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முதல்ல கத்துக்கணுங்க. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா கொஸ்டின்ஸ் கேட்கணும். confident ஆ எனக்கு இந்த டாபிக் புரியல, இதுல நீங்க ஏன் இதை வந்து சொல்லியிருக்கீங்க, why it came like 7 அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது உங்க டாபிக் ரிலேட்டடாக ஏதாவது ஒன்றத்தை நீங்க கொஸ்டின் கேட்க தயங்கக்கூடாது. முதல் தடவை நீங்க உங்க அசைன்மெண்ட்ஸை பத்தி கொஸ்டின் கேட்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷனா கூட இருக்கலாம், கிளாரிஃபிகேஷன் இல்லாம இருக்கலாம். ஆனா ஒன்ஸ் நீங்க கேட்க ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா எந்த கொஸ்டின் கேட்குறீங்களோ கிளியரா கன்ஃபியூஸ் இல்லாம நீங்க கேட்க ஆரம்பிச்சீங்கன்னா உங்களோட கம்யூனிகேஷன் ஸ்கில்லும் பார்த்தீங்கன்னா இம்ப்ரூவ் ஆகும். உங்களோட வாய்ஸ் நல்ல bold எஃபெக்ட் வரும். உங்க பிளான் என்ன அப்படின்றது கிளியரா ஆப்போசிட்ல இருக்கவங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். ஸோ உங்களோட தயக்க நிலைமை, உங்க பயம் எல்லாமே பின்னாடி போயிடும். ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு ஒரு bold ஃபீலிங் வந்துருங்க. இந்த bold ஃபீலிங் எப்போ வருதோ அப்பயே பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு confident லெவலுக்கும் வந்துருவீங்க. ஈவன் உங்க கொஷின் வந்து அவுட் ஆஃப் டாபிக்கா இருந்தா கூட ஒன்ஸ் நீங்க கேட்க ஆரம்பிச்சிட்டிங்கனாவே ஆட்டோமேட்டிக்காவே உங்களுக்கு self confident இன்க்ரீஸ் ஆகும். அடுத்தது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், தைரியமா இல்லாததுக்கு காரணமே இதுதான் அப்படின்னு கூட சொல்லலாங்க. நிறைய பேர் வந்து தன்னோட நான் ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சேன்னா எனக்கு அடுத்த ஸ்டெப் வழுக்கிட்டு போயிடுது, அதனாலதான் நான் அடுத்த முதல் ஸ்டெப் வைக்கிறதே கிடையாது அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. முதல்ல நீங்க தைரியமான ஆளா இருக்கணும் அப்படின்னா உங்களோட அடுத்த ஸ்டெப்புக்கு நீங்க வைக்கிற வரைக்கும் தாங்க யோசிக்கணும். ஒன்ஸ் நீங்க வச்சுட்டீங்கன்னா அதோட அவுட்கம் என்ன வருதுன்றதை பத்தி நீங்க ஃபீல் பண்ணக்கூடாது. பாசிட்டிவ் வந்தாலும் சரி, நெகட்டிவ் வந்தாலும் சரி, ஒரு வேலைக்கு அப்ளை பண்றீங்க அப்படின்னா அப்ளை பண்ற வரைக்கும் தாங்க உங்ககிட்ட இருக்கு. இன்டர்வியூ அட்டன் பண்ற வரைக்கும் தான் உங்களோட கையில இருக்கு. அது நல்லா அட்டன் பண்ண வேண்டியது மட்டும் தான் உங்க பொறுப்பு.
அதுக்கப்புறம் அந்த வேலையில உங்களுக்கு ஆர்டர் வர்றதும் வராததும் அது நம்ம கையில இல்லை. ஸோ எந்த விஷயம் வந்தாலும் துணிஞ்சு செய்யணுமே தவிர, இப்படி செஞ்சா நெகட்டிவா வந்துருமோன்னு நெகட்டிவே பத்தி பேசிட்டே இருந்தீங்கன்னா, ஃபெயிலியர் பத்தி பேசிட்டே இருந்தீங்கன்னா, உங்களால தைரியமா எந்த விஷயத்தையுமே செய்ய முடியாதுங்க. ஸோ கண்டிப்பா ஒரு விஷயம் நீங்க செய்யறீங்க, தைரியமா இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா துணிஞ்சு ஒரு விஷயத்துல இறங்குங்க. துணிஞ்சு இறங்குனதுக்கு அப்புறம் ரிசல்ட்டை பார்த்து பயப்பட தேவையில்லை. ஈவன் அது பாசிட்டிவா இருந்தாலும் சரி, நெகட்டிவா இருந்தாலும் சரி, கீப் கோயிங் மாதிரி அடுத்தது என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். ஸோ இதெல்லாம் தாங்க முக்கியமான விஷயமே, நம்மளை எப்படி confident லெவல்ல வச்சுக்கிட்டு போல்டா நம்மளை வெளிப்படுத்துறது அப்படின்றது. இது இல்லாம பாத்தீங்கன்னா சில விஷயம்லாம் இருக்கு. தைரியமா பேசணும்னா முகத்துல வந்து கண்ணை பார்த்து பேசணும், இந்த மாதிரி வந்து ஒருத்தன் ஒருத்தவங்க ஐ கான்டாக்ட்ல இருக்கணும், அந்த மாதிரிலாம் நிறைய விஷயம்லாம் இருக்கு. அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒன்ஸ் உங்களுக்கு தைரியம் அப்படின்றது வந்துருச்சுனாவே, bold பர்சனாலிட்டி வந்துருச்சுனாவே மற்ற விஷயம் எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா ஒரு மேக்னெட்ல எப்படி பவர் எல்லாம் இருக்கிற அயன் பவர் எல்லாம் வந்து பக்கத்துல இருக்கிறதெல்லாம் கிராப் பண்ணுதோ, அதே மாதிரி உங்களை சுத்தி இருக்கிறதுல நடக்கிற ப்ளஸ் விஷயம் எல்லாமே உங்களுக்கு கிராப் ஆயிடுங்க. ஸோ இதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் விஷயம், எப்படி நீங்க உங்களை தைரியமாக வச்சுக்கிறது அப்படின்னு. இந்த டிப்ஸ்லாம் நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பா நீங்க போல்டா வந்து எஃபெக்டா வர முடியும். இந்த டாபிக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேற ஒரு டாபிக்கோட திரும்ப நம்ம மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் எல்லோருக்கும் வணக்கம்.